கார்மேகங்கள் சூழ்ந்து நின்று மழையை மெதுவாக வானிலிருந்து பொழியும் மாதம்தான் கார்த்திகை. இந்த மாதத்தில் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கார்த்திகேயனை வழிபடுவதுதான் சிறப்பு. இன்று கார்த்திகை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் கிரகத்தின் அதிபதி முருகபெருமான். இன்று முருகபெருமானை வணங்கினால் பல தோஷங்கள் நீங்கும். செவ்வாய் கிரகத்தின் நிறம் சிகப்பு. அதனால் சிகப்பு நிற பூக்களால் அலங்கரித்து, சிகப்பு பூக்களால் அர்ச்சனை செய்து, சிகப்பு நிற பழங்கள், சிகப்பு நெய்வேத்தியம் படைத்து முருகபெருமானின் மனதை குளிர்விப்பது நல்லது. வெற்றி தைரியம் உங்கள் கைவசமாக வேண்டுமென்றால் இன்று ஆறுமுகனை வழிபடுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் அம்மன் வழிபாட்டிற்கு உகந்தது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு மிகுந்த பலனை கொடுக்கும். மாலை மூன்று மணி முதல் நான்கரை மணி வரை ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்யுங்கள். செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படும் திருமணத்தடை நீங்கி சுபகாரியம் வீட்டில் விரைவில் நடக்க இன்று ராகு கால பூஜை செய்யுங்கள். துர்க்கைக்கு செந்நிற மலர்கள் சாற்றி மங்களவார விரதமிருந்து அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்து வழிபடுங்கள். தீபத்திற்குரிய திருக்கார்த்திகை மாதம் என்றாலும் முருகன் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் உன்னத பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று சண்டையிட்ட போது சிவபெருமான் ஜோதி வடிவில் தோன்றினார். தன் அடிமுடியை கண்டுபிடிக்குமாறு சிவபெருமான் சொல்லவே பிரம்மா அன்னமாகவும் விஷ்ணு வராகமாகவும் சென்று தேடினார்கள். அடிமுடியை காண முடியாமல் தவித்து சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று உணர்ந்து கொண்டதால் பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாகிய திருவண்ணாமலையில் இருக்கும் அண்ணாமலையாருக்கு உகந்த மாதம் இது. அதனால்தான் இந்த மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றி சிவனை வழிபடுகிறார்கள். ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ராகு கேது தோஷம் நீங்க சிங்கத்தில் பவனி வரும் துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அலங்கரித்து எலுமிச்சை சாதம் மஞ்சள் நிற வெண்பொங்கல் படைத்து தங்க அரளி சாமந்தி போன்ற மலர்களால் அர்ச்சனை செய்து துர்க்கை மந்திரங்களை உச்சரித்து வழிபாடு செய்யுங்கள். முருகபெருமானுக்கு வாழைப்பழம் தேன் தினைமாவு பழம் படைத்து அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வெற்றிலை தீபமேற்றி கந்த சஷ்டி கவசத்தை படித்து ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை உச்சரித்து முருகபெருமானை வழிபட குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றிய ஆறுமுகன் பார்வதி தேவியின் முழு சக்தியான வேலை கையில் ஏந்தியிருக்கும் கோலத்தில் அவரை வழிபாடு செய்யுங்கள். சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பதை உணர்த்தும் விதமாக பார்வதி தேவிக்கு தன் உடலின் இடபாகத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்தை காட்டியதும் இந்த மாதத்தில்தான். இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் மாலை வேளையில் நிலைவாசலில் அகல் விளக்கேற்றி வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்லது. உங்களுக்கு பிடித்த நெய்வேத்தியம் ஒன்றை சமைத்து துர்க்கைக்கு படைத்து பின்னர் அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் இருக்கும் முருகன் படத்தை துடைத்து சுத்தம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து மலர் மாலை சாற்றி தீபதூப ஆராதனை காட்டி வழிபட நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. கடன் தொல்லை நீங்க, தடை மற்றும் எதிர்ப்பு விலக இன்று கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில் கந்தகுமாரனை வழிபடுங்கள். நன்றி.